இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வேளாண் விளைபொருட்களில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து அரியலூர் மாவட்டம் Udayarpalayam வேளாண் அறிவியல் நிலையம் மனையியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் எஸ் சோபனா அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சோபனா. நான் CREED வேளாண் அறிவியல் மையம் அரியலூர் மாவட்டத்தில் மனையியல் தொழில்நுட்ப வல்லுநராக கடந்த எட்டு ஆண்டாக இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு மதிப்பு கூட்டுதல், பதப்படுத்துதல், அது மட்டும் இல்லாமல் அதை தொடங்குறதுக்கு நம்ம என்னென்ன அரசு திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, பெரும்பாலும் எல்லாத்துக்கும் மதிப்பு கூட்டுதல்னா என்ன அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஃபஸ்ட்டு மதிப்பு கூட்டுதல்னா என்ன அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். மதிப்பு கூட்டுதல் அப்படின்ற பேர்ல இருந்தே நம்மளுக்கு தெரியுது, ஒரு பொருளோட மதிப்பை வந்து நம்ம கூட்டி விற்கிறது தான் மதிப்பு கூட்டுதல். எந்தெந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம மதிப்பு கூட்டுதல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த பொருட்களுடைய மதிப்பு கூட்டுதல் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேளாண் பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறோம். அதை வந்து அப்படியே சந்தைப்படுத்தும் போது நம்மளுக்கு குறைந்த விலை தான் கிடைக்கிது. அதையே நம்ம மதிப்பு கூட்டுதல் பண்ணி விற்கும் போது நம்மளுக்கு அதனுடைய விலை வந்து அதிகமாக கிடைக்குது. எடுத்துக்காட்டு வே வேளாண் பின்சார் தொழில்நுட்பங்கள் சொல்லுவாங்க, போஸ்ட் ஹார்வெஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பின்சார் அழிவுகளை இழப்புகளை வந்து நம்ம குறைக்கிறதுக்கும் மதிப்பு கூட்டுதல் பண்ணுறதும், நம்மளுடைய பொருளுக்கு அதிக விலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம மதிப்பு கூட்டுதல் பண்ணுறோம். மதிப்பு கூட்டுதல்னா நம்ம முதல்ல ஒரு பொருளை வந்து சு கலெக்ட் ப சேகரித்து அதை சுத்தகரித்து அதை வந்து மதிப்பு பதப்படுத்தி, அதாவது அதனுடைய வாழ்நாள் வந்து அதிகரிக்கிறதுக்கு அதுக்கு தேவையான பாதுகாப்பான்களோ எதையோ ஒன்று நம்ம அந்த என்னென்ன பொருளுக்கு என்னென்ன பாதுகாப்பான்கள்னு இருக்குது அதுக்கு குறிப்பிட்ட அளவு நம்ம சேர்த்து அதனுடைய வாழ்நாளை வந்து அதிகப்படுத்தி அதை வந்து ஒரு ஜூஸாவோ மாவாவோ எந்த பொருளாக வேணாலும் நம்ம மாற்றி அதுக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பேக்கேஜிங், ஒரு அழகாக க நம்ம கண் கவர மாதிரி இப்போ சந்தைகளில் நிறைய பேக்கேஜிங் பார்க்குறீங்க, அந்த மாதிரி பேக்கேஜிங் பண்ணி நம்மளுடைய சொந்த பிராண்டு நேமில், அதாவது நம்ம பொருளுக்கு வந்து சந்தையில் வந்து ஒரு பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கான ஒரு தனி அடையாளம் தெரியும், தனி குறியீடுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேர் கொடுத்து அது சந்தையில் விற்கிறது தான் நம்மளுக்கு அதிக பொருள் விலை கிடைக்கிறது தான் மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு சொல்கிறது. மதிப்பு கூட்டுதலுக்கு வந்து சில ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து அதை சுத்தகரிக்கணும். சுத்தகரித்து அதுக்கு தேவையான அது எந்த வடிவமைப்பில் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். எல்லாத்துக்கும் முதல்ல நம்ம வந்து நுகர்வோருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அந்த பொருளை நம்ம சந்தையில் கொடுக்கணும். எடுத்துக்காட்டு, இப்போ நீங்கள் சந்தையில் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ நிறைய ரெடி மிக்ஸுன்னு சொல்லுவாங்க. அப்படியே தோசை மாவு வாங்கிட்டு போகிறோம், தண்ணியை ஊற்றுவோம், கலக்குவோம், நம்ம வந்து அதை தோசையாக ரெடி பண்ணலாம். அப்போது அவசர உலகத்தில் வந்து எல்லாமே ரெடி மிக்ஸாக தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த மாதிரியான பொருட்களுக்கு வந்து நிறைய சந்தை வாய்ப்புகள் இருக்குது. ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், அதாவது அங்கக பொருட்களுக்கு வந்து இயற்கை முறையில் தயாரித்த பொருட்களுக்கும் சந்தையில் வந்து நிறையா டிமாண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான நுகர்வோர்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தேர்வு செஞ்சு அதை நம்ம சந்தைக்கு கொண்டு போகணும். நம்ம சந்தைக்கு ஒரு பொருளை அப்படியே எடுத்து எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்ம பொருளுக்கு தேவையான சில ஆவணங்கள், சான்றிதழ்கள்லாம் வாங்கணும். சில அரசு திட்டங்களில் வந்து பதிவு பண்ணணும். அப்போ தான் நம்ம பொருள் வந்து தரமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போக முடியும். இப்போ ஒரு உணவுப் பொருள் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உணவு தர கட்டுப்பாடு சான்றிதழ் அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் வாங்கணும். அதுதான் நம்ம பொருள் வந்து தரமாக இருக்கா, நம்ம இப்போ உற்பத்தி பண்ணுற இடம் வந்து சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த உணவு பாதுகாப்பு அலுவலர் வந்து நம்ம இடத்தெல்லாம் வந்து கண்காணிச்சுட்டு எல்லா ரிப்போர்ட்லாம் எடுத்து நம்மளுக்கு அந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ்க்கு நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை முறை வந்து நம்ம திரும்ப புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த லைசன்ஸ் கட்டாயம் நம்ம வாங்கணும். ஒரு சிறு குறு தொழில் அப்படிங்கும்போது நம்ம எம்எஸ்எம்இ உதயம்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுவும் நம்மளுக்கு முக்கியமானது. எம்எஸ்எம்இல ரெஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம பல்வேறு வந்து அரசு திட்டங்கள்ல வந்து பதிவு பெறத்துக்கு நம்ம பயன்பெறத்துக்கு நம்மளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ட்ரேட்மார்க்கு கூட வாங்கலாம். நம்ம வெளியில கொண்டு போகணும் செய்யணும் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ட்ரேட்மார்க்கு நம்ம பொருளுக்கு தனியாக வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான அரசு சான்றிதழ்கள்லாம் நம்ம எடுத்ததும் நம்ம வாங்கி வச்சுக்கிறது நம்ம பல்வேறு அரசு திட்டங்கள்ல பயன்பெறத்துக்கு இருக்கும். சரி, மதிப்பு கூட்டுதல் பண்ணணும் அப்படின்ற ஐடியா மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. பட் எதை எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும், எங்கே அணுகணும் அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள் நமக்குள்ள இருக்கும். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து அரியலூர் மாவட்டத்தில் வேளாண் அறிவியல் மையம், இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அலுவலகம் இருக்கு. இது வந்து எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு புதிய தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகளுக்கு பயிற்சி மூலமும் ஒரு அவங்களுடைய பங்களிப்பினோட ஒரு ஆராய்ச்சிக்காகவும் நம்ம இந்த நிறுவனம் இருக்கு. அப்போ நீங்க வந்து நம்ம மையத்துல இதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் இந்த மையங்கள் இருக்கு. அவங்க கிட்ட போய் பயிற்சி எடுத்துக்கலாம். அது இல்லாம ஊரக சொல் சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம்னு சொல்லிட்டு இருக்கு, ஆர்சிடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மாவட்ட பயிற்சி நிலையங்களும் இருக்கு. அவங்க கிட்டயும் நீங்க பயிற்சி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம பல்வேறு பல்கலைக்கழகங்கள்லையும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் இருக்கு. அவங்களும் வந்துட்டு அவங்க கண்டுபிடிச்ச தொழில்நுட்பங்கள் எல்லாம் பயிற்சியா கொடுக்குறாங்க. நீங்க இது எல்லாத்துக்குமே எங்க ஒருத்தங்களை நீங்க அணுகுனீங்கன்னா போதும், எங்கெங்க எந்தெந்த மாதிரியான தர தர சான்றிதழ்கள் கிடைக்கும், எங்க வந்து நம்ம பொருளை வந்து லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணலாம், நாங்களும் உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம், வெளியில இருக்கிற பயிற்சிகளுக்கும் கூட்டிட்டு போவோம். வேற யாரெல்லாம் பண்றாங்களோ ஒரு அனுபவம் சார்ந்த உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கவங்கள்ட்ட கூட்டிட்டு போய் கொடுப்போம். ஸோ நீங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்க மைய உங்க மைண்டில் ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நம்ம ஆஃபீஸை அணுகலாம். சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து எதை எப்படி ப பதப்படுத்தணும்னு தெரிஞ்சிருச்சு, என்னென்ன பண்ணலாம்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு முக்கிய தடையா இருக்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே முதலீடு இல்லைங்களா? அப்போ இந்த இதுக்கு முதலீடுக்கு என்னென்ன அரசு திட்டங்கள் இருக்குது, எதுலையாவது நம்ம பயன்பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்பெறலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட தொழில் மையம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த இதில் வந்து ஒரு மூணு திட்டங்கள் இருக்குது. பிஎம்இஜிபி பிரதான் மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், புதிய தொழில் முனைவோர் உருவாக்கும் திட்டம் இருக்குது. அது இல்லாமல் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு திட்டம் இருக்குது. அது இல்லாமல் பிரதான் மந்திரி சிறு பிஎம்எஃப்எம்இன்னு சொல்லுவாங்க, ஒரு உணவு கட்டுப்பாட்டை வந்து ஃபார்மலைசேஷன் பண்ணுறதுக்கான ஒரு திட்டமும் இருக்கும். ஸோ இந்த திட்டங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இயந்திரங்கள் வாங்குறதுக்கும் அந்த தொழிலுக்கு ஒரு கட்டமைப்பு அமைப்புக்கிறதுக்கும் உங்களுக்கு லோன் தராங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தகுதி வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறைஞ்சது வந்து ஒரு எட்டாவது படிக்க படிச்சிருக்கணும் ஒரு த ஒரு திட்டத்துக்கு. இன்னொரு திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐடி டிப்ளமோவோ ஒரு ஏதோ ஒரு நம்ம ஒரு கிராஜுவேஷன் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான நம்ம எலிஜிபிள் க்ரைட்டீரியா இருக்குது. ஆண்டு வருமானம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ படிச்சிருக்கணும், வயது வரம்பு இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் எப்படி நம்ம பயன்பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணையதளம் மூலியமாக நம்மளோட விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கும் போது நம்மளுக்கு அதில் பயன்பெறலாம். இதில் ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்களாம் வந்து கிராமப்புறத்துலேருந்து நம்ம இந்த ஒரு தொழில் தொடங்குறதுக்காக அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு இதில் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து மானியம் இருக்குது. இதே நகர்ப்புறம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் மானியம் இருக்குது. இந்த மூன்று திட்டங்களை நீங்கள் பயன்பெறலாம். அது இல்லாமல் வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஸ்டார்ட் அப் அப்படின்ற வேர்டு நல்லா பய பரிச்சயமாயிருக்கும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு புதுமையான ஒரு தொழிலை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மூலயமா நீங்கள் வந்து ஒரு அவங்கக்கிட்ட ஒரு நல்ல தொடர்புல இருந்து நீங்கள் ஒரு புது பொ ஒரு பொருளை வந்து நீங்கள் சந்தைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க வெளியில் வந்து உங்களை வந்து எக்ஸ்போஷர் விசிட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கேயாவது ஒரு பெரிய மீட்டிங் நடக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்டால் போட்டு உங்களோட பொருளை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு கொடுக்குறாங்க. Plus start up digital card அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு பல்வேறு வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்கும் ஏற்றுமதிக்கும் எல்லாமே நம்மளுக்கு உதவி புரியுறாங்க. இப்போ எ எல்லாமே நம்மளுக்கு சந்தை அடுத்து நம்ம பொருளெல்லாம் தயாரிச்சிட்டோம், திட்டத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து சந்தைப்படுத்துதல். அதுக்கு தான் நான் இப்போ சொன்ன மாதிரி ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு நம்மளுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அப்பிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்றுமதி ஆணையம் சென்னையில் நம்மளுக்கு இருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட பொருளை வந்து எப்படி தரம் எந்த ஏற்றுமதி வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு பல்வேறு சப்போர்ட் கொடுக்குறாங்க. நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதுக்கான ஒரு கட்டமைப்பு இருக்கணும் இல்லைங்களா? அந்த கட்டமைப்புக்கு கூட நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா அந்த கட்டமைப்புக்கும் அவங்க வந்து ஒரு நிதி உதவி செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்குது, அரசு திட்டங்கள் இருக்குது.
பதப்படுத்துதல்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. நம்மளுடைய நாட்டுக்கு ஏற்றுமதிக்கும் இப்போ பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறையா பொருட்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம், ஆனால் ஏற்றுமதி இது வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஏற்றுமதி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய பொருளை வந்து அப்படியே நேரடியாக விற்பை விற்பனை பண்ணாமல் அதை மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதுக்கான தர சான்றிதழ்கள்லாம் பெற்று சரியான முறையில் மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதிக வருமானம் பெறணும், நம்மளுடைய நாட்டோட உற்பத்தியையும் வந்து பெருக்கணும்னு சொல்லிட்டு கண் உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
மேலும் விவரங்கள் பெற எஸ் சோபனா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஏழு ஏழு ஒன்று ஆறு மூன்று ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.